மக்கள் வணக்கம். இது இது உங்கள் களவாணி ரீல்ஸ். இந்த பதிவு எதுக்குன்னா, நேற்று கரூரில் நடந்த மீட்டிங்கில் பல உயிர்கள் போயிருக்கு. அதுக்கு சரியான பாதுகாப்பு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. மக்கள் உங்களை தேடி வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு தரணும் இல்லையா? அது நம்மளுடைய கடமை இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் யாரையும் தயவுசெய்து குறை சொல்லிடாதீங்க. ஏன்னா அதுக்குள்ள சரியான பாதுகாப்பு வாங்க வேண்டியது இன்னும் உங்களுடைய கட்சிக்காரங்களுடைய கடமை. அது எல்லா கட்சியும் வந்து மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் இந்த அளவுக்குள்ள எதுவும் நடந்தது கிடையாது. கூட்டங்கள் வரத்தான் செய்யும். உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆக்டர், உங்களை பார்க்க கூட்டங்கள் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அதை எந்த ஒரு கூட்டத்தை நீங்கள் கூட்டணும். அந்த இடத்துல சரியான நீங்கள் இடம் இல்லையா, உங்களுக்கு வருகின்ற மக்களுக்கு வந்து சரியான இடம் இல்லையா, பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு நீங்கள் அந்த மாநாட்டை தயவு செய்து நடத்தாதீங்க. எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் நடத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு காவல்துறை உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலைன்னா நீங்கள் அந்த மாநாட்டை கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணிட்டு ஏன் எங்களை எங்களுடைய மாநாட்டுக்கு நீங்கள் சரியான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க, தமிழக அரசு ஏன் கொடுக்கல இப்படிங்கிறதால நீங்கள் அதை நீங்கள் அதை கேளுங்க, போராடுங்க. அதுக்கெல்லாம் போராடி நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும். இப்போ பாருங்க, இப்போ இதில் எத்தனை உயிர் போயிருக்கு பாருங்க. உங்களை பார்க்க வந்தது எத்தனை உயிர். இதில் யாரை குறை சொல்லுவீங்க நீங்கள்? மக்களை குறை சொல்கிறதா, உங்களை குறை சொல்கிறதா, தமிழக அரசு குறை சொல்கிறதா? யாரையுமே குறை சொல்ல முடியாது. போனது மக்களோட, பொதுமக்களோட உயிர். அதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் தான். இதை நம்ம யாரையுமே குறை சொல்லக்கூடாது. தயவுசெய்து எல்லா சோசியல் மீடியாவுக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு இது, யாரும் யார் மீதும் குறை கூறாதீர்கள். எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் யார் யாரும் தயவுசெய்து குறை சொல்லாதீங்க. அது இது வந்து சரியான பாதுகாப்பு இல்லாதனால் நடந்த ஒரு விபத்து. இனிமேல் நடக்கின்ற மாநாட்டில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம பார்த்துக்கிறது விஜயோட கடமை, அவருடைய தொண்டர்களுடைய கடமை. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு கட்சிக்கு வந்து ஒழுக்கம் முக்கியம். அந்த ஒழுக்கம் வந்து விஜய் அவர்கள் கட்சியில் இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த ஒழுக்கம் இருந்ததுன்னா நிச்சயமா இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்காது. ஒரு நல்ல முறையில் ஒரு மாநாடு நடத்தல. எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்துது, ஆனால் அந்த மாநாட்டில இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தது இல்லை. ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களுக்கு வந்து அவருடைய தொண்டர்களுக்கு வந்து ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக உள்ளது. இறந்த குடும்பத்தாருக்கு வேண்டிய நிதி உதவியை செய்ய வேண்டும். அது விஜயோட விஜய் அவர்களின் கடமை. என்னுடைய வீடியோ வந்து நிறைய பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன ஒன்று, அதிகமாக லைக் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ணுறதே இல்லை நீங்கள். அதாவது நான் என்னுடைய குறைகள் என்னங்கிறது நீங்கள் கமெண்ட் சொன்னீங்கன்னா தான் நான் அதை சரி செய்ய முடியும். நீங்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைபராக பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. எல்லோருக்கும் வணக்கம்.